வணக்கம் சொல்லுங்க. ஓகே, இன்றைய நாள் இருபத்தி நான்கு ஏழு ரெண்டாயிரத்தி இருபத்தி ஐந்து நம்மளுடைய சமயபுரத்தில் இருக்கக்கூடிய திருச்சி மனநல காப்பகத்திற்கு இன்று காலை உணவும் மதிய உணவுமே கொடுக்கறாங்க. ஆஹ், தன் நெடுவாசல் நெடுவாசல்ங்கிற ஊர்ல இருந்து நமக்கு கொடுக்கறாங்க. ஆஹ், தனுஷ்கோடி மணிமேகலை இவங்க தான் நமக்கு கொடுக்கறாங்க. என்ன காரணம்னா அவர்களுடைய மூதாதையரோட நினைவாக இன்று ஆடி அமாவாசை முன்னிட்டு நமக்கு கொடுக்கறாங்க. அவங்களுடைய மூதா பொறுத்தல் இறப்பினை என்றும் மறத்தல் அதனிலும் நன்றுங்குவாங்க. அவர்களுடைய உடல்கள் மட்டும்தான் இந்த உலகத்தை விட்டு மறைஞ்சிருக்கதை தவிர அவர்களுடைய அன்பும் ஆதரவும் அரவணைப்பும் எப்போதுமே அவர்களுடைய குடும்பத்தினிடத்தில் குடிகொண்டு இருக்கும். திரு வேலு சி- வேலு அவர்கள், சின்ன பிள்ளை தெய்வானை ராமச்சந்திரன், குமாரசாமி வேம்பங்குடி, அஹ், விஷாலாட்சி கருப்பையன், கனகம்பாள் வே- கனகம்பாள் வேலு வேம்பங்குடி இவர்களுடைய ஆத்மாக்கள் சாந்தி அடையணும். இவர்கள் தெய்வமாக இருந்து அவர்களுடைய குடும்பத்தாருக்கு ஒவ்வொரு நாளுமே வழிநடத்தணும். அவர்கள் எண்ணக்கூடிய எண்ணங்கள், முயற்சிகள், அவங்க குடும்பத்தார்ல செய்யக்கூடிய தொழில் எல்லா வளத்திலுமே முன்னேற்றம் அடைய கடவுள்கிட்ட பிரார்த்தனை செய்வோம். ஆஹ் ஆ- இன்றைய நாள் காலை உணவு மதிய உணவு கொடுத்ததற்காக கடவுளுக்கும் நன்றி சொல்வோம். நெடுவாசல்ல இருக்கக்கூடிய தனுஷ்கோடி மணிமேகலை அவங்களுக்கும் எல்லாரும் நம்ம கைத்தட்டி நன்றி சொல்லுவோம். அன்பின் தெய்வமே, உண்ண உணவோ உடுத்த உடையோ இருப்பதற்கு இடமோ கொடுத்த இறைவனுக்கு நன்றி கூறுகிறோம். இன்றைய நாளில் எங்களுக்காக காலை உணவோ மதிய உணவோ வழங்கக்கூடிய தனிஷ் தனுஷ்கோடி மணிமேகலை அவர்களுக்கும் அவர்களுடைய குடும்பத்தாருக்கும் நன்றி கூறுகிறோம். அவர்களது குடும்பத்தாரில் உள்ள மூதாதையர்களின் அனைத்து அனை- அனைவருக்கும் வேலு, சின்ன பிள்ளை, தெய்வானை ராமச்சந்திரன், குமாரசாமி, விஷாலாட்சி, கருப்பையன், கனகம்பாள் வேலு இவர்களுடைய ஆத்மாக்கள் சாந்தி அடைய இறைஞ்சி வேண்டுகிறோம். அவர்கள் தெய்வமாக இருந்து அவர்களுடைய குடும்பத்தாருக்கு ஒவ்வொரு நாளும் வழிநடத்தி அருளுமாறு இறைஞ்சி வேண்டுகிறோம்.
இவர்களது குடும்பத்தில் உள்ள அனைவருக்கும் வேண்டிய நீண்ட ஆயுள், நல்ல உடல்நல சுகம், நிறைந்த செல்வம், ஓங்கு புகழ், விஞ்ஞானம் பெற்று எந்நாளும் வாழ வணங்குகின்றோம். இனிவரும் காலங்கள் அவர்களுடைய வாழ்க்கைக்கு மகிழ்ச்சி ஒளியை கொடுக்க நம்மை இறைஞ்சி வேண்டுகிறோம். இன்று போல் என்றென்றும் மென்மேலும் நலமாய் வாழ வாழ்த்தி வணங்குகின்றோம். வாழ்க வளமுடன், வாழ்க நலமுடன், வாழ்க வாழ்க வளமுடன். நன்றி.